Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் தீபாவளி வரப்போகுது. தீபாவளி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே லக்ஷ்மி குபேர பூஜை இதுதான் நினைவுக்கு வரும். ஏன்னா பல வருடங்களாக நாம் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்றத தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அதற்கான காணொளிகள் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த வருடமும் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டெமோ வீடியோ கொடுத்தீங்கன்னா அதன்படி செய்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சரி வாங்க, நான் பூஜை எப்படி செஞ்சுருக்கேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய பூஜை அறையை நீங்கள் பார்க்குறீங்க. இது மாதிரி வந்து மூணு அடுக்கு இருக்குது. இது வந்து முதல்ல கீழே, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அடுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டாவது அடுக்கு இருக்குது. இது வந்து மூணு அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு பூஜை கபோர்டு. எனக்கு வந்து பூஜை அறை தனியாக கிடையாது, நான் இந்த கபோர்டில் தான் வச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணுறது, குறிப்பாக இந்த பூஜையில் நான் உங்களுக்கு இந்த peimiratti பற்றி சொல்லியிருக்கேன். இந்த peimiratti நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் தரக்கூடியது. அதை நம்ம எப்படி வந்து இந்த பூஜையில் பிரதிஷ்டை பண்ண போகிறோம், இதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதனோட சேர்த்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜையில் என்னென்னலாம் நாம் செஞ்சுருக்கோம், எதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி உங்களுக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம பூஜை அறையில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்துடலாம். நான் வந்து இடது கையை காமிக்கிறேனே அப்படின்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு வாட்டம் வரல. இல்லைன்னா நான் வந்து வலது கை காமிச்சு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதனால் என்னம்மா லெஃப்ட் ஹேண்ட்லாம் காமிக்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து உங்களுக்கு கா தெளிவாக இருக்கணுன்றதுக்காக நான் இதை காமிக்கிறேன். இதை பாருங்க, மஞ்சள் விநாயகர். முதல்ல நம்ம பூஜையில் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். அவருக்கு இங்கே வந்து மலர் சாத்திக்கலாம். நான் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி மலர் வச்சுட்டேன். அதனால எங்கள் விநாயகருக்கு தனியாக மலர் வைக்கல, விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு பூங்கா வச்சுருக்கேன். சரிங்களா? அடுத்தது பச்சை குபேரர், பித்தளை குபேரர், ரெண்டுமே நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இருக்குது. இது வந்து குபேர பானை. இந்த குபேரருக்கு நான் வந்து தாமரை விதை மாலை சாத்தியிருக்கேன். சரிங்களா? இது வந்து குபேர மனை. இந்த குபேர மனையில் நடுவில் லக்ஷ்மி மகாலட்சுமிக்கு குபேரருக்கு உகந்த கோலம் வந்து வரைஞ்சிருக்கு. இதில் வந்து நாணயங்கள் போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இது வந்து குபேர விக்கிரகம், அது பித்தளை குபேர விக்கிரகம், குபேர பானை, மஞ்சள் விநாயகர், தாமரை விதை மாலை வச்சாச்சுங்களா? அடுத்தது இன்றைக்கி அவர்களுக்கு நிவேதனம் வந்து பால் வச்சுருக்கேன், பச்சை பயிறு வச்சுருக்கேன்.
பச்சை பயிறு வச்சுருக்கேன். சரிங்களா? பால் நல்லா கம கம கமான சாம்பிராணி வாசனையோடு இருக்க போது பால். இதற்கு பக்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதற்கு பக்கத்தில் இந்த பானையில் இந்த இருங்க இதை எடுத்து கீழே வச்சுருவோம், எனக்கு வாட்டம் வரல உங்களுக்கு சொல்கிறதுக்கு. சரி, இது வந்து இலுப்பை எண்ணெய். நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இலுப்பை எண்ணெய் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இது வந்து குபேர விளக்கு. இந்த ஒரு நாள் தான் வந்து குபேர விளக்கு நம்ம வீட்டில் உள்ளே ஏற்றணும். இதற்கு பிறகு இவங்களுக்கு இதெல்லாம் காமிச்சிட்டு நம்மளுடைய வேண்டுதலையெல்லாம் இவங்களுக்கு சொல்லிவிட்டு இவங்களை வெளியில் கொண்டு போய் நாம் அமர்த்திடுவோம். இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த குபேர விளக்கு வீட்டுக்குள்ளே. சரிங்களா? இந்த இலுப்பை எண்ணெய் இதை வந்து இந்த விளக்கில் விட்டுட்டு நம்ம தீபத்திரி போட்டு ஏற்றும் போது குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த இலுப்பை எண்ணெயை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், குபேர விளக்கு எப்பொழுதுமே நம்மக்கிட்ட அந்த அகல் விளக்கு இருக்கும். குட்டி குட்டியாக பாபாங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து மகாலட்சுமி விக்கிரகம் தெரியுதுங்களா? மகாலட்சுமி விக்கிரகம். இது வந்து குழந்தைங்க வந்து எனக்கு வந்து பிறந்த நாளுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க போன வருஷம். இது அப்படியே வந்து பூஜையில் வச்சுட்டேன். இதை நான் போட்டுக்கிற பச்சை மணி, பச்சை கலரில் குபேரமணி. இதை வந்து இன்றைக்கி நான் சுவாமிக்கு சாத்தியிருக்கேன். அதுக்கு பிறகு நான் போட்டுப்பேன். மறுபடியும் இவங்களுக்கு சாத்தும் போது சுத்தப்படுத்திட்டு அதை இதை அலசிட்டு மறுபடியும் இவங்களுக்கு போட்டு விட்டுருவேன். இது வந்து மகாலட்சுமி விக்கிரகம். சரிங்களா? நல்ல வெயிட்டுங்க, தூக்கவே முடியல, வச்சிடுறேன். இது வந்து peimiratti. peimiratti பார்த்தீங்களா? நல்லா மஞ்சள்லாம் தேய்ச்சி குங்குமம் வச்சுருக்கேன்னா. இது வந்து தேவதார் கட்டை, நல்லா மணமாக இருக்கும் தேவதார் கட்டை. இது வந்து மத்து, மோர் கடையிற மத்து. சரிங்களா? இவங்களை வந்து இந்த மாதிரி பானையில் நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி ஏதாவது இந்த பஞ்சபத்திர பாத்திரம் அதில் கூட நீங்கள் வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு டம்ளர் அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது மாதிரி இது வந்து நிற்குமா அப்படின்னு பார்த்தா இதுக்குள்ளே நல்லா சுத்தமான மண் கொட்டிட்டு அந்த மண்ணில் இதை இப்படி சொருகி வச்சிடலாம். சொருகி வச்சுன்னா அப்படியே நிற்கும். இது வந்து பானை பெருசாக இருக்குன்றதுனால இது வந்து அப்படியே நிற்கிது. மற்றபடி நீங்கள் இதுக்குள்ளே மண்ணை கொட்டிட்டு இதை அப்படியே நிற்க வச்சிங்கன்னா அப்படியே நிற்கும். இது வந்து மண்பானை, ரெண்டு peimiratti, ஒரு தேவதார் கட்டை, ஒரு மோர் கடையிற மத்து. சரிங்களா? இதை வச்சுருவோம். வாசகம் புத்தகம், திருப்புகழ் புத்தகம். இது இல்லாமல் நிறைய புத்தகங்கள் இருக்குது. எப்போல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து படிப்பேன். இந்த மங்கள பொருட்கள் நிறைந்த தட்டு. இதில் வந்து வெத்தலை சீவல் வச்சுருக்கேன் சீவல் வச்சுருக்கேன் ரெண்டு பழம், பூ, பச்சை குங்குமம், பிங்க் கலர் குங்குமம், அரகஜா, வசம்பு மை, அப்புறம் அந்த ஜவ்வாது பேஸ்ட்டு, ஜவ்வாது பவுடர் ரெண்டுமே வந்து எனக்கு இருக்குது. அதனால் அது பாதி பயன்படுத்திட்டேன், அதனால் இதில் வைக்கல. மற்றபடி இதெல்லாம் வந்து புதுசாக வச்சுருக்கேன். சரிங்களா? இது இதில் நீங்கள் வந்து இதே மாதிரி பச்சை குங்குமம், பிங்க் குங்குமம், அரகஜா, வசம்பு மை, இது கூட எக்ஸ்ட்ராவாக ஜவ்வாது பேஸ்ட்டு, ஜவ்வாது பவுடர் இதை சேர்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அழாக்கு. இது வந்து குபேரருக்கு உகந்த ஒரு அழாக்கு. இதுவும் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். குபேரப்படி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இதை. இதுக்குள்ளே நான் என்ன போட்டிருக்கேன்னா பச்சரிசி போட்டிருக்கேன். இது மாதிரி தினந்தோறும் இதை நிரப்பிட்டு இந்த அரிசியை வந்து நான் சமைக்கிற சாப்பாட்டோட அந்த அரிசியில் சேர்த்து ஊற வச்சுடுவேன், மொத்தமாக சமைச்சிடுவேன். இது வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா அவ்வளோ நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த குபேரப்படி நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வேணும்னா வாங்கிக்கிங்க. இதுங்களா? அடுத்தது இது வந்து சிறப்பான ஒரு ருத்ராட்சம். இதுக்கு பேர் வந்து கௌரி சங்கர் ருத்ராட்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரேரு, அதே மாதிரி காஸ்ட்லி கூட. இது இது வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி இந்த கௌரி சங்கர் ருத்ராட்சம். இது வந்து இந்த தீபாவளி அன்னைக்கு குபேர பூஜையில் வச்சு எடுத்து போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக இதை வாங்கிட்டேன். ஆனாலும் இன்னும் இதை பயன்படுத்தாமையே இருக்கேன். பூஜை முடிச்சுட்டு தான் இதை போட போகிறேன். அதற்கடுத்து சுருக்கு பை. இந்த சுருக்கு பையுமே நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்துட்டிங்கன்னா எல்லா பொருளுமே வாங்கிட்டு நல்ல திவ்யமாக நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். இது வந்து சுருக்கு பை. இதில் தான் நான் வந்து பெரும்பாலும் நகைகள்லாம் போட்டு வச்சுப்பேன். இது வந்து வெள்ளி கடா பேங்கிள், கடா வளையல். இது வந்து ஒரு காரணத்துக்காக வாங்கியிருக்கேன். இதை நான் போட்டுட்டு இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். சரிங்களா? இதுவும் நான் வந்து குபேர பூஜையில் வச்சு எடுத்துகிட்டு தான் போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். அதற்கு அடுத்தது என்னுடைய கோல்டு வளையல். இது வந்து நான் பழசாக போட்டிருந்த வளையல் வந்து மேலே அந்த தங்கம்லாம் வந்து உறிஞ்சு வந்துருச்சு. அது பத்து வருஷமாக போட்டிருக்கேன்னா அதனால் அது வந்து மேலெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. புடவையிலலாம் வந்து நூலெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சுது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இதை அப்படியே அந்த பழைய வளையலை கொடுத்துட்டு அது கூட தங்கம் சேர்த்து உடஞ்சது அது இதெல்லாம் இருந்ததா அதெல்லாம் சேர்த்து போட்டு என்ன பண்ணிட்டேன், புதுசாக வளையல் வாங்கியிருக்கேன். இதுவும் இன்னும் நான் போடாமல் தான் வச்சுருக்கேன்.
இதுவும் வந்து நம்ம அந்த பூஜையில் குபேர பூஜையில் வச்சு எடுத்துட்டு அதற்கு பிறகு தான் போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக இதுவுமே நான் போடாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். பாருங்க எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கா? இதுவும் வந்து எப்போதுமே நான் எனக்கு தங்கமாகட்டும் வெள்ளியாகட்டும் எந்த நகையாக இருந்தாலும் சரி, சின்ன கடை செல்வ அண்ணன் கடை, அந்த செல்வ அண்ணன் கிட்ட சொல்லி தான் நான் வந்து இந்த வளையலை வந்து நான் தான் செஞ்சுருக்கேன். அந்த அண்ணன் நிறைய டிசைன்லாம் வந்து அனுப்புவாங்க. ஆனாலும் ஒரு ரெண்டு மூணு இது நல்லா இருக்குதுமா அப்படின்னு அனுப்புவாங்க. சரிண்ணா நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் இதே நீங்கள் செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு மட்டும் நான் கொடுத்துருவேன். செல்வ அண்ணா கிட்ட செஞ்சது தான் இது. எங்களை எங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே செல்வ அண்ணா ரொம்ப ராசியான ஒரு அண்ணா. அவர் வந்து செஞ்சு கொடுத்தாருன்னா நகை, அந்த நகை வந்து அடகு போகாது, மிஸ் ஆகாது, விற்கக்கூடிய சூழல் வராது. மேலும் மேலும் எங்களால் முடிஞ்சது ஒரு கிராமாவது கூட வாங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு செல்வ அண்ணன் வந்து எங்களுக்கு ரொம்ப ராசியான ஒரு அண்ணன். இப்போது இந்த தங்க வளையல் இதுவுமே பூஜையில் வச்சு எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போது பூஜைலாம் முடிச்சிட்டேன். சாம்பிராணி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து முக்கியமான விஷயம், இது வந்து குபேர பானை. இந்த குபேர பானையில் குபேர நாணயங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பர் காயின்ஸு, குபேர காயின்ஸு இதெல்லாமே போட்டு வச்சுருப்பேன். இது எல்லாமே கலந்து தான் இருக்கும் என்கிட்ட. இந்த பாருங்கள் குபேர காயின்ஸ் இது எல்லாமே கலந்து தான் இருக்கும் என்கிட்ட. அதனால இது நான் வந்து பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால இது வந்து மாற்றாமல் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் குபேர காயின். இது நம்ம Sindinga nine dot com online ஷாப்பில் கூட இருக்குங்க, வேணுன்னா வாங்கிக்கிங்க, சரிங்களா? இப்போ இந்த குபேர காயினை நம்ம எப்படி வந்து போற்றிகள் சொல்லி இந்த தட்டில் சேகரிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை இதுக்குள்ளே போட்டுடலாம். சரிங்களா? இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் இந்த காயின்ஸ் எடுத்து இந்த குங்குமத்தில் சேர்த்து மறுபடியும் அந்த தட்டில் வச்சுக்க போகிறோம். நம்ம இதை வந்து குபேரருக்கு இங்கே வச்சு நம்ம செய்ய போகிறோம், சரிங்களா? இப்போது இந்த ஒரு காயின், இதில் வந்து நூற்றி எட்டு காயின்ஸ் இருக்குங்க. இந்த ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, காப்பர் காயின்ஸு, இந்த பித்தளை காயினு, இப்படி எல்லாமே சேர்த்து நூற்றி எட்டு காயின்ஸ் இதில் இருக்குது, சரிங்களா? இப்போ நான் பக்கத்தில் குங்குமம் வச்சுருக்கேன். இந்த குங்குமத்தில் இந்த காயின் இப்படி வச்சு குங்குமத்தோடு சேர்த்து எடுத்து குபேரரை மனசில் நினச்சிட்டு அந்த காயினை வைக்கணும். குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டே வைங்க. குபேராய நமக, மகாலட்சுமியே நமக, இதையே மாற்றி மாற்றி சொல்லுங்க. குபேராய நமக.
மகாலட்சுமியே நமக, குபேராய நமக, மகாலட்சுமியே நமக. இது வந்து நான் வந்து சிகப்பு குங்குமத்தில் செஞ்சுருக்கேன். இதையே நீங்கள் பச்சை குங்குமத்தில் கூட செய்யலாம். பச்சை குங்குமத்தில் செய்யும்போது அது இன்னும் கூடுதல் சிறப்பாக அமையும். குபேராய நமக, மகாலட்சுமியே நமக, குபேராய நமக, மகாலட்சுமியே நமக, குபேராய நமக. இப்படி சிகப்பு குங்குமத்தில் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை பச்சை குங்குமத்தில் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பூஜை செஞ்ச இந்த குங்குமம் இருக்கு இல்லையா, இந்த குங்குமத்தை நாம் வகுட்டில் வச்சுக்கலாம். இல்லைனாலும் நெத்தியில் வச்சுக்கலாம், இல்லை தொண்டையில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த குபேர பூஜை எப்படி செய்யறது அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த குபேர பானை ரெண்டு மூணு கலரில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நான் பச்சையில் வச்சுருக்கேன் நான். இது சிகப்புலேயும் இருக்குது, பச்சையிலையும் இருக்குது. உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்க, இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்ற காணொலி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் நிறைய மாற்று கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கும். நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம், நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க, நாங்கள் இப்படிலாம் செய்ய மாட்டோம், நீங்கள் இதை புதுசாக செய்கிறீங்க, இதெல்லாம் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய வழக்கம் எதுவோ அதை நீங்கள் செய்யுங்க. நான் எதுவுமே நான் உங்களை சொல்லலை, இதை தான் செய்யணும்னு நான் சொல்லலை. அதே மாதிரி நான் வந்து எனக்கு வந்து பெரியவங்களினுடைய அறிவுறுத்தல், என்னுடைய குருமார்கள் எனக்கு சொன்னது, இதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா இருக்கேன் அப்படின்னும் போது அதை உங்களுக்கு பதிவாக தரேன், அவ்வளோதானே தவிர இதை நீங்கள் கண்டிப்பாக எப்படி தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எதெல்லாம் முடியுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். லக்ஷ்மி குபேர பூஜையை கவனமாக தவற விடாமல் பண்ணிடுங்க. புதுசாக பண்ணுறவங்களும் இதை பண்ணலாம். அதே மாதிரி போன வருஷம் நான் குபேர பூஜை பண்ணமா, இந்த வருஷம் குபேர பூஜை பண்ணும்போது எனக்கு தடங்கலாயிடுச்சு, மாதவிடாய் ஆயிட்டேன் அப்படின்னும் போது கவலையே வேண்டாம், அடுத்த வருஷம் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுதான் சொல்கிறது, இந்த மாதிரியான பூஜைகள்லாம் வந்து நம்ம தடைப்பட்டாலும் அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம். ஆனால் கலச பூஜை, நோன்பு இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி நாம் தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னு தெரிஞ்சு நாம் ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? சரிங்க, எல்லாருக்கும் குபேர பூஜை செய்யறதுக்கான வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.